அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் பொதுக்குழு நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த 3 ஆண்டு பீரியடில் நடக்க வேண்டிய பொதுக்குழு எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணுற இந்த காலகட்டத்தில் இப்போது நடத்தியிருக்காங்க. நிறைய மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் தமிழ் சினிமாவின் வளர்ச்சியை நோக்கி பல விஷயங்கள் பேசியிருக்கோம், விவாதிச்சிருக்கோம். தேர்தல் வெகு விரைவில் அனௌன்ஸ் செய்யப்பட இருக்கிறது. கூடிய விரைவில் நல்ல ஒரு விடிவு காலம் தமிழ் திரைப்படத்துறைக்கு ஏற்படும் என்று இந்த நேரத்தில் நம்புகிறேன்.
உள்ள எத்தனை தீர்மானங்கள்?
என்னங்க பேசப்பட்டது? அதாவது வந்து நடுவில் வந்து புரிதல் இல்லாமல் வந்து தொழிலாளர் அமைப்புக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அதை வந்து மாண்புமிகு நீதியரசர் முன்னிலையில் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இப்போ மீண்டும் சுமூக வழி பிறந்து அது வந்து கூட்டாக தான் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் மேலும் பல தீர்மானங்கள் வந்திருக்கு. அந்த தீர்மானங்கள் விரைவில் வெளியே தெரியப்படுத்த உள்ளோம்.
உள்ள வாக்குவாதங்கள்லாம் நடைபெற்றுச்சு. இது பொதுக்குழுவில் என்ன இரு தரப்பினராக பிரிஞ்சுட்டாங்களா, இல்லை ஏதாவது முக்கியமான காரியங்கள் முன்வைக்கப்பட்டது?
இல்லை, எப்பயுமே ஒரு குடும்பம்னு இருந்தால் ஒரு 4 பேருக்கு 4 விதமான கருத்துக்கள் இருக்கும். 1500 உறுப்பினர்கள் இருக்கிற இடம், ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு கருத்துக்கள் இருந்தது. ஆரம்பத்தில் சில சலசலப்புகள் இருந்தது. அதெல்லாம் பேசி ஒரு அளவுக்கு வந்து இன்னைக்கு சுமூகமாக நிறைவேறக்கூடிய ஒரு சூழலில் தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.
ப்ரொடியூசர் கவுன்சில் ஜெனரல் பாடி நான் வந்து 5 படம் எடுத்தவன் தான், அவ்வளோதானே வெளியே. பட் இவங்க கேட்குறதெல்லாம் ஒவ்வொரு கோரிக்கையாக நிறைய கோரிக்கை கேட்டிருக்காங்க. அதெல்லாம் நடத்தி தரேன்னு சொல்லி செக்ரட்டரி சொல்லியிருக்காரு. ஸோ நல்லது நடக்க நம்புவோம். வாழ்க வளமுடன்.